Hi friends, welcome to home with vlog. இது சாட்டர்டே எடுத்த vlog, நவராத்திரியோட தேர்ட் டே. அதே மாதிரி புரட்டாசி மாதத்தோட மூணாவது சனிக்கிழமை. பொதுவாக முதல் வாரம், மூணாவது வாரம், கடைசி வாரம் இந்த மாதிரி நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாவது சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். சமையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா வழக்கமாக நான் என்ன பண்ணுவேனோ அதை தான் பண்ணியிருக்கேன். பொரியல், கூட்டு, ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமையல் வேலையும் முடிச்சுட்டு கோயிலில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லியராகவே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நான் நினச்ச மாதிரியே கோவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே மீறி சாமியை போய் பார்த்துட்டு வர்றதே ஒரு பாசிட்டிவான வைப் தான். ஸோ நான் வந்து ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, அதே மாதிரி கோவிலுக்கு போகிறதெல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேன். பர்சனலாக எனக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு இருந்தால் நான் கண்டிப்பாக போயிடுவேன். கூட்டம் இல்லாத நாளில் போகணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். எங்கள் ஊர்லேயே நிறைய பெருமாள் கோவில்கள் இருக்குது. அதனால எந்த கோவிலில் கொஞ்சம் கூட்டமாக கம்மியாக இருக்குமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு நல்ல ப்ளசண்ட்டாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் பார்த்துட்டு அங்கே இருந்த கொலு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் அரௌண்டு ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். நவராத்திரி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் ஹிந்துஸ்க்கு எல்லாத்துக்குமே. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கொலு வச்சுருப்பாங்க. கோவிலில் கூட ரொம்ப ரொம்ப அழகாக பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க. உங்களால் வந்து வீட்டில் கொலு வைக்க முடியல, பூஜையெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த நவராத்திரி டைமிங்கில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் இந்த கொலுவெல்லாம் ரசிக்கலாம். ஈவினிங் டைமிங்கில் ஏதாவது ஒரு ஸ்லோகன் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த ஸ்லோகன் சொல்கிற நேரத்தில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லது நடக்கும். உங்களால் எது முடியுதோ அந்த பூஜை வந்து நீங்கள் பண்ணலாம். நைவேத்தியம்லாம் பண்ணி தான் கொலுவை செலிப்ரேட் பண்ணணும், நவராத்திரியை செலிப்ரேட் பண்ணணும்னு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு ஒன்பது நாளும் விளக்கேற்றுனா கூட கடவுள் வந்து அதை ஏற்றுக்குவாங்க. ஸோ சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அதை வந்து ஒரு பூஜை பண்ணி உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும்போது நிஜமாலுமே உங்களுக்கு வந்து அந்த கடவுளோடு இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸ்லோகங்கள் படிக்கும்போது அது கிளியராக இருக்கணும், வேர்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்லோகம் படிக்க வரல அப்படின்னா எகெயின் நான் சொல்லிக்கிறேன், யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி பாடல்களை போட்டுட்டு லலிதா சகஸ்ரநாமமெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவான வைப் இருக்கும். நீங்கள் வேண்டது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இது எல்லாமே பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்கள் பண்ணுங்கள்.
நவராத்திரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்பது நாட்கள் விசேஷமாக இருக்கும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனுக்கு, இரண்டாவது வர்ற மூன்று நாட்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதிக்கு. கல்வி, செல்வம் எல்லாமே சேர்ந்து வந்து ஒரே அம்மாவுக்கு தான் நம்ம வந்து கும்பிடுறோம். ஸோ லக்ஷ்மி, சரஸ்வதி, அதுக்கப்புறம் துர்கை எல்லாமே வெவ்வேறு அவதாரங்கள் தான். அதனால் இவங்கவுங்களுக்கான ஸ்லோகம் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லாமல் எந்த ஒரு ஸ்லோகமாக இருந்தாலும் உங்களால் தப்பு இல்லாமல் பிழை இல்லாமல் எது படிக்க வருதோ நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக படிங்க. நான் சொன்ன மாதிரி பூஜை அப்படிங்கிறது இதை செஞ்சால் தான் கடவுள் ஏற்றுக்குவார் அப்படின்னு இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போது எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மடம்லேயோ அந்த மாதிரி பெரிய பெரிய கோவில்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி ஸ்லோகமெல்லாம் படிக்கிறாங்க. ஸோ நான் அந்த மாதிரி தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். வீட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளான பூஜை தான். நீங்களும் இந்த நவராத்திரியை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நவராத்திரி ஸ்டார்ட் ஆகி மூணு நாள் ஆயிடுச்சு, நாங்கள் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறமும் இன்னும் அஞ்சு நாட்கள் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களால் போய் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.